வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ராஜஸ்தான் மாநிலம் நீமச் என்ற இடத்துல இருக்கோம். இது ஒரு பெரிய ஒரு நம்ம மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் ஒட்டின இடம். ஒரு வருஷம் முழுக்க ஒரு கூலிங் கிளைமேட், ஒரு சில விஷயங்களுக்காக இது மூலிகை பயிர்களுக்கான பெயர் பெற்ற இடம். இந்த சந்தை மூலிகை சந்தை, சின்ன சந்தை தான். நீமச் என்ற இடத்துல ஒரு பக்கம் பூண்டு மண்டி, இன்னொரு பக்கம் என்ன அந்த வெந்தயம், கடுகு, சீரகம், மிளகா இதெல்லாம் வரதுனா சீரகம் கிடையாது, மிச்சம்லாம் வருது. காமிக்க போகிறோம் அடுத்த சந்தையில். இப்போ இந்த மூலிகை சந்தை காமிக்கிறேன். இந்த மூலிகையில் என்ன வருதுன்னா முத முத இந்த வேப்பந்தழை அதை காமிக்கிறேன் பாருங்க. வேப்பந்தழை இன்னைக்கு என்ன ரேட்னா வேப்பந்தழை 310 ரூபா.
வேப்பந்தழை 3300 ரூபா குவிண்டால்.
வேப்பந்தழை நம்ம கொட்டி குப்பையில் கொட்டிருந்தீங்களா? இந்த வேப்பந்தழை 290 ரூபாய் இன்னைக்கு மூணு கழிச்சு. க்ளோஸாக காமி, காமி, க்ளோஸாக காமி. இந்த ஐட்டம் is காமி பேர் தெரியல, இங்கே இருக்கிறவங்களுக்கு எதானோ அந்த வர்த்தமும் தெரியல, அவங்களும் சரி சொல்ல எல்லாம் மெடிசன் யூஸ் தான் போகுது, மருந்து கம்பெனிங்களுக்கு தான் இதெல்லாம். Okay, next next. அக்காகரா, அக்காகரனுடைய விதை நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா அக்காரா இது மெடிசன் யூஸ் போகுது. ஆச்சா ஆச்சா ஆச்சா, அதனுடைய செடி அங்கே இருக்கு. ஓகே, இது வந்து வேப்பங்கொட்டை அக்கர்கரா. இது 11,000 ரூபாய் குவிண்டால். இது இந்த மாதிரி இருக்கு. எல்லாம் மருத்துவ மெடிசன் கம்பெனி. இது அஸ்வகந்தாவுடைய ஒரு இது, அது பாருங்க. இது மேலே மேலே வர அந்த இது தண்டு இன்னும் வேருக்கு தான் விலை அதிகம். தண்டு இருக்கணும், அதில் வைரம் பாஞ்ச மாதிரி இருக்கணும். Right, okay okay okay. அதாவது 8,000லேருந்து 45,000 வரைக்கும். இது 8,000 ரூபாய் போயிருக்கு. ஏன்னா இது மேலே அந்த செடிக்கு மேலே வருது பாருங்க, அந்த துண்டு துண்டு இதெல்லாம், அந்த இலை தாம்பு இது இது அர்ஜி ஒரிஜினலாக நல்லா வைரம் பாஞ்சது 35,000. 8,000லேருந்து 35,000 அஸ்வகந்தா இன்னைக்கு ரேட் போயிருக்கு. நீமச் மண்டியில், ஔஷதி மண்டியானவங்க மூலிகை மண்டியில். அஸ்வகந்தாவுடைய விதை இது. இது பார்த்தீங்களா, இது விதை போட்டு தான் இது பண்ணாங்க. அஸ்வகந்தாவுடைய விதை ஏ கேசே பாவ செல்லஸ்கா அஸ்வகந்தா?
ये 1500 तक।
1500 ரூபா வரைக்கும்.
1500 रुपये कुंटल।
कुंटल 1500 बस 150 रुपया एक केजी।
1005।
இது அதாவது 35, 8,000லேருந்து 35,000 வரைக்கும் அதனுடைய அஸ்வகந்தாவுடைய ரேட் போகுது. ஆனால் இதனுடைய விதையும் வரும் 15 ரூபா தான். இன்னைக்கு விதைக்கிறது மட்டும் தான் பயன்படும், வேற எதுவும் பயன்படாது. இந்த அஸ்வகந்தாவுடைய இது எப்படி அதையும் விட்டு வைக்கல. ஏன்னா இதுல அந்த பறகுது பாருங்க தூசி, அது கூட வந்து விலை போயிடும். ஏன்னா ஹையஸ்ட் ரேட்டு 35,000. அப்போனா பார்த்தீங்கன்னா அதுல அந்த தூசி பறகுது கூட அது தூக்கி வந்து வித்துருவாங்க போல இருக்கு. அஸ்வகந்தா ஓபி அஸ்வகந்தா ஏ அஸ்வகந்தா தான், எல்லாமே அஸ்வகந்தா தான் போயின்னு பாருங்க. இது இது அதனுடைய விதை, இது அதனுடைய விதை. விதையும் ஒரு விதை தான் கம்மி ரேட்டாக போயினுக்குது. மிச்சம் அந்த தூசி தும்பு கூட தான் வித்துடுறாங்க. ஏன்னா ஒரு ஹையஸ்ட் ரேட்டு போதுன்னா அந்த இது போகுது அதிகமாக இன்னைக்கு மஞ்சளை வந்து
ये मेरे पास वीडियो करूँ आपको।
இது வந்து சபைத் முஸ்லீம்னு சொல்லுவாங்க. சபைத் முஸ்லீம்னா இன்னைக்கு ரேட் இது வந்து ஒரு குவிண்டால் வந்து 1,90,000 ரூபாய். அந்த மூட்டை இருக்காங்க, பிச்சுட்டாங்க, அவர் கொஞ்சம் தான் கையை வைக்க உள்ள. இது 1,90,000 ரூபாய் சபைத் முஸ்லியானுவாங்க.
இது பாலா அரடுன்னுவாங்க. அதாவது நம்ம ஆமனுக்கு கொட்டையோட சின்ன கொட்டை, சின்ன கொட்டை. இது வந்து என்ன ஆகும்னா 120 ரூபாய் இன்னைக்கு கிலோ. நம்ம பக்கம் அவ்வளோ இருக்குது இல்லை, ஆனால் இது மெடிசன் யூஸ்க்காக போகுது. இதுவும் அந்த அஸ்வகந்தா தான் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. இது அஸ்வகந்தா வந்து 35,000 வரைக்கும் போயிருக்கு. 8,000லேருந்து 35,000 இருக்கும். டஸ்ட் கிறிஸ்டல் 8,000, மிச்சம் நல்ல பியூரிட்டியாக இருக்குது வந்து 35,000. இது சபைத் முஸ்லி 3 மூட்டை 1,90,000 ரூபாய். விவசாயத்தை விளைவிச்ச விவசாயம் வந்து ஒரு நல்ல இதுதான். இவ்வளோதான். ஒரு 3 மூட்டைனா பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் வந்து 1,90,000 ரூபாய் போயிருக்கு. இது எப்படியும் ஒரு 2 குவிண்டால் இருக்கும், 3 மூட்டை சேர்த்து 2 குவிண்டால் இருக்கும் போல இருக்கு. அப்போ நீங்கள் மாதிரி பண்ணிக்கோங்க. நான் நிறைய பண்ணுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணால் என்ன ஒரு லாபம் வரும். இதுவும் நண்பர்களே இதுதான் அதனோட மேலே அந்த ஈர்க்கெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அது அஸ்வகந்தானுடைய ரேட்டு இதெல்லாம் போயின்னு இருக்கு. எல்லாம் அஸ்வகந்தா அதிகமாக இருக்குது. அதாவது அந்தந்த சீசனில் எப்போ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரேட்டெல்லாம் போகுங்க. நம்மளே தான் வந்து மூலிகை மண்டியினுடைய ஒரு சின்னது. ஏன்னா அதிகபட்சப்படியான இது வரல, இப்போ சீசன் கிடையாது, ஆஃப் சீசன்ன்றதுனால ஜனப்பேர் வரும். நீங்களும் எந்த ஐட்டம் மூலிகைகள் விற்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்னா ரேட் சொல்லிட்டேன் என்ன ரேட்டுன்னு. அதாவது நிறைய விஷயங்கள் நீங்கள் என்ன விற்கணுமோ மூலிகை கொண்டாந்து நீங்கள் விற்றுக்கலாம். அதான் ஒன்று நேரம் போட்டால் ஏழை முறை தான், ஏழை முறையில் கொடுத்து உடனுடனே பணம் கிடச்சிரும். சதாவரி அஸ்வகந்தெல்லாம் பாருங்கள், 29 8,000லேருந்து 35,000 அந்த வேருங்களுக்கு தான் மதிப்பு, மேலே இதெல்லாம் கிடையாது. அப்போது 35,000 இந்த வேருங்கிறது தான். அதே மாதிரி இந்த சபைத் முஸ்லி வெள்ளை முஸ்லி இருந்து பாருங்கள், நீட்டாக காமிச்சுமே, அது 1,90,000 2,000 ரூபாய் முருகு மாதிரி தாங்க இது பார்த்தா. மேலே 1,90,000 ரூபாய். இதான் வந்து இதனுடைய மேலதிக தகவலுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் அப்புறமா இது பண்ணுவோம், ஃபோன்லேயும் பண்ணுவோம். அவ்வளோதான். மூலிகை சந்தை ஒரு பெருசாக காமி. இது முன்னெல்லாம் வெளியெல்லாம் நிற்க வேண்டிங்க, இப்போல்லாம் அவ்வளோ கிடையாது. ஆஃப் சீசன் தான் அவ்வளோ பண்ண முடியல. நல்லா அடுத்தபடியாக பண்ணும்போது நன்றி. மூலிகை சந்தை தான் இந்தியாவிலே பெரிய மூலிகை சந்தை. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது இது தனியா மண்டி. இது பாருங்கள், தனியா ஃபுல்லாக இருக்குது. தனியா வந்து தனியா நல்லா காஞ்சி தனியா. இந்த பாருங்கள், நல்லா ஒரு க்ளீனாக இருக்குது. இங்கே இருக்கிற தனியா வந்து குஜராத்தில் இருக்கிறது கொஞ்சம் பெருசு, இது சன்ன ரகன்றாங்க. கித்னா கித்னா சலா 67 ரூபா, அதாவது 6700 ஆனால் ஒரு குவிண்டால் 67 ரூபா இன்றைக்கி வந்து ரேட் போயின்னு இருக்குது. இதில் முன்ன பின்ன போகும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது 70 72 ரூபா ஏரியாவை பொறுத்து, அதாவது அந்த குவாலிட்டி பொறுத்து போயின்னு இருக்குது. இந்த ஆச்சா ஆச்சா இது மாதிரி அந்த ஏலம் போகும்போது நல்ல குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தனியாக பாருங்கள் பெருசாக. இப்போது இந்த சீசன், अच्छा ये सीजन कब से मैं सीजन कब से इसका शुरू होता है यहाँ?
सीजन सीजन अभी चलने वाला थोड़े दिन बाद।
हाँ हाँ, अच्छा, कितना महीना चलेगा?
ये 3 महीने चलेगा।
3 महीना, दिसंबर तक चलेगा फिर।
हाँ, 3 3.5 महीना थोड़े लेट चलेगा, लेकिन 3 साढ़े मतलब ये हो जाता है मार्च के आसपास खाली है।
अच्छा अच्छा, ये भी अब शुरू होकर मार्च तक होगा।
हाँ, दिवाली के बाद चलेगा ये।
अच्छा, தீபாவளிக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகுமா, அதுக்கப்புறம் மார்ச் வரைக்கும் போயிட்டு இருக்குமா இந்த மண்டியில் வந்துட்டு பாருங்கள். சும்மா சீசன் இல்லாத நேரத்தில் இப்போ இங்கே புராண மாலா ஸ்டாக் வர எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசாக ஸ்டாக் வரும்போது என்ன பழைய இதெல்லாம் கொடுப்பாங்க.
हाँ जी,
பழைய ஐட்டம் வந்து இருந்தால் நல்லா தான் இருக்குது. தனியா மண்டி நண்பர்களே, இது ராஜஸ்தானுடைய நீமச் மண்டிய பெரிய தனியா மண்டி இது. பாருங்கள், விவசாயிகள்லாம் கொண்டு வந்துடலாம், இவங்கெல்லாம் விவசாயிகள் கொண்டு வந்து விற்றுட்ருக்காங்க. 67லேருந்து 77 கித்தனை மேக்ஸிமம் கித்தனை கையா?
अभी 7,800 रुपये।
அது 8 80 ரூபா வரைக்கும் போயின்னு அதிகபட்சம்.
और भी ज़्यादा जा सकता है, 15,000।
ஆச்சா ठीक. 100, 150, 150 வரைக்கும் போவோம். இப்போ வந்துட்டு ஒரு 80, 90 வரைக்கும் போயின்னு இருக்கேன். இதுதான் வந்து நம்ம தனியா மார்க்கெட் பெருசாக மார்க்கெட். நம்மள இதுதான் வந்து அஜ்வாயின் சொல்லுவாங்க ஹிந்தியில், தமிழில் வந்துட்டு ஓமம். பாருங்கள், நம்ம ஊரில் ஓமம் வாட்டர் பார்த்துருப்பீங்க, ஓமம் பார்த்துருங்க. இது பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஓமத்தில். இது வந்து நீமச்சந்திர மண்டியில் பாருங்கள், இது ஃபுல்லாகவே இந்த லைன் ஃபுல்லாகவே ஓமம் தான். நல்லா 2-3 கலரில் இருக்குது. எப்படி அஜ்வாயினாக்க கலர் கலராக கொஞ்சம் இதுவாக முன்ன பின்ன கொஞ்சம் இருக்கும். இதெல்லாம் அஜ்வாயின், அதாவது ஓமம். ஓமம் வேணும், அதிகபட்சமாக வேணுன்றவங்க இந்த மனுஷனுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆஜ் ரேட்டு என்ன தெரியல, 160லேருந்து 170 ரூபா கிலோ போயின்னு இருக்குது. முன்ன பின்ன போவோம், குவாலிட்டி பொறுத்து, ஏலத்தை பொறுத்து. ஏலத்தை பொறுத்து.
இது என்ன சொல்றாங்கன்னு கேட்டு சொல்லுங்களா?
ஒரு எது எது இது ஒரு இதான் 160 ரூபாலேருந்து 170, 150 வரைக்கும் அந்த அஜ்வாயின் அந்த மெடிசன் தயார் பண்ண. கலர் அதிக அதிகமாக வேறு மாதிரி தெரியும், குவாலிட்டியை பொறுத்து. வெள்ளை எள்ளு 120 ரூபா கிலோ, அதாவது 12,500 ரூபா, 13,000 ரூபா போயிருக்கு எள்ளு குவிண்டால். அப்போ 120லேருந்து 130, 140 வரைக்கும் குவிண்டால். இதுதான் வந்து வெள்ளை எள்ளு, வெள்ளை எள்ளினுடைய ஒரு இது பண்ண நம்மள. 8200, அதாவது 880, சில 820 ரூபா போய், சாரி 82 ரூபா போயிருக்கு கிலோ. கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கலந்தமாக இருக்குது. ஆனால் இதான் வந்து இது ஒரு பெரிய கதை சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன். அந்த அஃபீம் பயிர் பண்ணுறது கவர்மெண்ட் லைசன்ஸ் தருது. அந்த கம் எடுத்துகிட்டு என்ன பண்ணாங்க, விற்றுருவாங்க. அது கவர்மெண்ட்டு 1500 ரூபா, 2000 ரூபா தான் வாங்கும். விற்றுட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கும். ஆனால் இதனுடைய பலனை உங்களுக்கு என்ன அதிகம் என்னன்னா இந்த விதைங்க தான். அந்த இதெல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் அந்த விதைங்க வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் தான் இந்த கசகசான்றது. இந்த கசகசா எடுத்துகிட்டு இவங்க ஜனங்க 1 லட்ச ரூபா இன்றைக்கி போதுன்னு வச்சுக்கோங்களேன். 1 லட்சத்துக்கு எப்பயுமே குறையிறதில்லை. இப்போ கொஞ்சம் ரேட் அப்படி போகிறதுனால நம்ம பக்கம் வந்து கஸ்டமருக்கு ஒரு 2000 ரூபா அப்படி கிடைக்கும். 2000 ரூபாய்க்கு அப்போ பாக்கெட் போட்டு வைக்கும்போது அப்புறமா அந்த ஓடு, அது வந்து அது ஓடுவும் வந்து ஒரு பிளாக்ல தான் விற்கிறாங்க. நேரடியாக அனுமதி கிடையாது அதுக்கெல்லாம். அது ஒரு பலன். அது மாட்டிக்கிட்டால் 10 வருஷம் ஜெயில், அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது விவசாயிகிட்ட. ஆனால் 1500 ரூபா, 2000 ரூபா விவசாயிகிட்ட வாங்கி 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபான்னு கவர்மெண்ட்டே விற்றுன்னு இருக்குது. அந்த பலன் ஒரு பாதி ஒரு கால்வாசி கொடுத்தா கூட கொஞ்சம் பலன் இருக்கும். ஆனாலும் பாருங்கள், விவசாயம் கொண்டு வந்திருக்காங்க, வச்சுருக்காங்க. ஒரு 200, 100 கிலோ, 200 கிலோ, 250 கிலோ ஒரு இது மேலே விற்றுருக்காங்க. இதுதான் வந்து கசகசானுடைய பெரிய ஒரு கதை. இது ஒரு நேரடியாக போனோன்னா பிப்ரவரி, மார்ச், அது விதைக்கிறது அக்டோபர் மாதம். கூலிங் கிளைமேட்லாம் தான் இதெல்லாம் வேலைக்கு ஆகும். இது சபைத்து மிஸ்லாம். இது நீங்கள் பார்க்குறது கசகசா நீமச் மார்க்கெட்டில் பெரிய இது ஹோல்சேல் எடுக்கும்போது இதான் நம்ம மேலதிக தகவலுக்கு நம்ம மேலும் மேலும் பார்த்துட்ருப்போம். பாரு, ஒரு விவசாயி கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த சவரம் மாதிரி பண்ணால் 1 லட்ச ரூபா வந்து ஒரு குவிண்டால் விற்குது, 1000 ரூபா கிலோ விற்குதுன்னா இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பலன் தான். ஆனால் இதுக்காக வந்து அவங்களும் அந்த கொஞ்சம் டேஞ்சரஸ் லைஃப் தான் இது. ஏன்னா மாட்டிக்கிட்ட கொஞ்சம் பிளாக்கில் விற்கிறாங்க அந்த கம்மு கிம்மெல்லாம். அப்படி போகும்போது ஒரு கொஞ்சம் அந்த ஒரு இதுலேயே இருக்காங்க இவங்க. கொண்டு வந்து விற்றுட்டு ஓரளவுக்கு பலன் இருக்குது, இது செய்து நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இது இல்லை பாருங்களேன். இதான் நீமச்சனுடைய இந்த மார்க்கெட். நம்ம என்ன பண்ணுவோம், கசகசானுடைய மார்க்கெட். நண்பர்களே, சந்தை வீடியோக்கள் இதோடு முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் இந்த பொருட்களை வாங்கினேன்னா, பூண்டு, வெங்காயம், இந்த மாதிரி மளிகை பொருட்கள் இதெல்லாம் வாங்கினோன்னா எப்படி நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளணும், என்ன செய்யலான்றது அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு விவரமாக சொல்லுவோம். அது வரைக்கும் பொறுத்துங்க. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.